இறப்பதற்கு முன் கடைசியாக டெல்லி கணேசன் எழுதி வைத்த உயில் அதிர்ச்சியில் உறைந்த குடும்பத்தினர். அதாவது பிரபல நடிகர் டெல்லி கணேஷ் அவர்கள் நேற்றைய தினம் மரணமடைந்தார். இவருக்கு இப்போது இறுதிச் சடங்குகளும் நடைபெற்று வருகிறது. மேலும் இவர் ஒரு காலத்தில் விமானப்படையில் பணிபுரிந்ததால் விமானப்படை அதிகாரிகளும் இவருக்கு இறுதி சடங்கை நடத்தி வருகின்றனர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என சுமார் 400 படங்களுக்கு மேல் நடித்துள்ளார் இவர். மேலும் மர்மதேசம், பொறந்த வீடா புகுந்த வீடா, பல்லாங்குழி, செல்லமே உட்பட பல சின்னத்திரை தொடர்களிலும் நடித்திருக்கிறார். சில பிறமொழி நடிகர்களுக்கு பின்னணி குரலும் கொடுத்துள்ளார். சென்னை ராமாபுரத்தில் வசித்து வந்த இவர் சனிக்கிழமை இரவு குடும்பத்தினரோடு பேசிவிட்டு தூங்கச் சென்றார். இரவு 11 மணி அளவில் இவர் திடீரென உயிரிழந்துள்ளார். இவர் உயிர் தூக்கத்திலேயே பிரிந்ததாக குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். இவரின் இல்லத்தில் வைக்கப்பட்டுள்ள இவரது உடலுக்கு அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், பிரபலங்கள் உட்பட பலரும் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். நடிகர்கள், நடிகைகள் மற்றும் பொதுமக்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இவரது இறுதி சடங்கு இன்று நடக்கிறது. இவருக்கு மனைவி தங்கம், மகள்கள் பிச்சு மற்றும் சாரதா, மகன் மகாதேவன் ஆகியோர் உள்ளனர். இந்த மகாதேவன் என்பவர் என்னுள் ஆயிரம் என்ற படத்தில் நாயகனாகவும் நடித்திருக்கிறார். அந்த படத்தை டெல்லி கணேஷ் தான் தயாரித்தார். கடந்த ஆகஸ்ட் மாதம் 80 வயதில் அடியெடுத்து வைத்த டெல்லி கணேசுக்கு இவருடைய குடும்பத்தினர் சதாபிஷேக விழாவையும் நடத்தியிருந்தனர். இது தொடர்பான புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் அப்போது வெளியாகி வரவேற்பை பெற்றது. திருநெல்வேலி அருகிலுள்ள வல்லநாடு கிராமத்தை சேர்ந்தவர்தான் டெல்லி கணேஷ். இவருக்கு மொத்தம் 9 சகோதரர்கள், 2 சகோதரிகள் என பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர். 1964ஆம் ஆண்டில் இந்திய விமானப்படையில் இணைந்த இவர் டெல்லியில் வசித்து வந்தார். அங்கு நாடக சபாவில் இணைந்து நாடகங்களிலும் நடித்தார். சினிமாவில் நடிப்பதற்காக 1974ஆம் ஆண்டு வேலையை விட்டுவிட்டு சென்னை வந்தார். அதன் பிறகு டௌரி கல்யாணம் என்ற நாடகத்தில் சிறிய வேடத்தில் நடித்தார். அதில் இவர் நடிப்பு பாராட்டப்பட்டது. தொடர்ந்து அப்படியே பல நாடகங்களில் நடித்து வந்தார். இவரது பட்டின பிரவேசம் என்ற நாடகத்தை கே. பாலச்சந்தர் 1977ஆம் ஆண்டு திரைப்படமாக மாற்றினார். அந்த படம் மூலம் டெல்லி கணேசை இவர்தான் அறிமுகப்படுத்தினார். அதுவரை சாதாரண கணேசாக இருந்தவர் இந்த படம் மூலம் டெல்லி கணேசானார். தொடர்ந்து இவருக்கு வாய்ப்புகளும் வந்தன. சிறிய கேரக்டர்கள் என்றாலும் தனது நடிப்பால் அந்த கேரக்டரை ரசிக்கவும் பேசவும் வைத்தார் இவர். 1981இல் வெளியான எங்கம்மா மகாராணி என்ற படத்தில் நாயகனாகவும் நடித்திருந்தார். மேலும் டௌரி கல்யாணம், பொல்லாதவன், பசி, சிந்து பைரவி, ராகவேந்திரா, நாயகன், அபூர்வ சகோதரர்கள், மைக்கேல் மதன காமராஜன், அவ்வை சண்முகி உட்பட பல படங்களில் இவர் கேரக்டர் பேசப்பட்டது.
கமல், ரஜினி, விஜயகாந்த், அஜித், விஜய் என பல ஹீரோக்களின் படங்களில் நடித்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான இந்தியன் 2 படத்திலும் நடித்திருக்கிறார். மேலும் பசி என்ற ஒரு படத்துக்காக மாநில அரசின் விருதை பெற்றுள்ள டெல்லி கணேஷ் கலைமாமணி விருதையும் பெற்றிருக்கிறார். அதேபோல நடிகர் சங்கம் சார்பிலும் இவருக்கு சில மாதங்களுக்கு முன்பு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் வழங்கப்பட்டது. மேலும் டெல்லி கணேஷ் மறைவிற்கு பிரதமர் மோடியும் திரையுலகினர் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இவர் பொது சேவையிலும் ஈடுபாடு கொண்டவர். உதவி என்று கேட்டு வருபவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்து கொடுத்து விடுவாராம். ஆனால் மற்றவர்களைப் போல உதவியை செய்யும் போது வெளியில் தெரிவது போல செய்ய மாட்டாராம். உதவிகள் என்பது யாருக்கும் தெரியாமல் தான் செய்ய வேண்டும் எனவும் அடிக்கடி கூறுவாராம். அதே போல இவரது இறப்பிற்கு பிறகும் கூட இவர் சில உதவிகளை செய்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இவர் இறப்பதற்கு முன்பு இவருடைய சொத்தில் சில பங்குகளை கருணை இல்லம், முதியோர் இல்லம் போன்ற ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் எழுதி வைத்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இது குறித்த தகவலே இவரது குடும்பத்தினருக்கே சற்று முன்புதான் தெரிய வந்துள்ளது என்றும், அதை பார்த்து இவருடைய குடும்பத்தினர் இவரின் இத்தகைய செயலை பார்த்து பூரித்து விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆக மொத்தம் இவர் இருக்கும்போதும் இவரின் நடிப்பின் மூலமாக பொதுமக்களை சந்தோஷப்படுத்திய இவர் இறந்த பிறகும் கூட இவர் செய்த உதவியால் மேலும் பல உயிர்களுக்கு வாழ்வாதாரமாக அமைந்துவிட்டார். சரி, நீங்க சொல்லுங்க, டெல்லி கணேசனின் இத்தகைய பிரிவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.